நமஸ்கார் இந்த கொடுங்கோன்மை மனத்தை மாமூசி மூசி நீ நீத்த தொப்பே தண்டு ராஜி மனத தலைப்பமும் குரல் உண்டு இந்த சாரிய காஞ்சா காய சாஞ்சாரம் ரதி ஆபயன் குன்றும் அறு தொழிலோர் நூல் மரப்பர் காவலன் காவான் ஏனின் அதெல்லாம் அவரோத்தாம் கோனசெமிரதி கோபாலன் குங்கை இசோ குங்கை இசோ காரிய கெரின் வேத விசுகோன் பூபாலின் பால்நாஜிய பூபாலின் பால்நாஜியத் பூபாலன் மன்னர் காம் எர்த் தி சீலத்தனம் பூமெனர் திடு பூமன்

காத்தவனம் கைதி சொக்கட் தூத் பலன் மின்த்ரொடியூஸ் ஹோனில் உன்ன பொல்லை உன்ன பொல்லை காரிய கெரின் காரியம் கரரியக்காய் என்னோ பேதம் சோதர் எக்காய் தெல மீன் கேனோ சோ தினுசிய சி கடறியமனா தெல அருதொழிலோ அருமீ தேங்க காய் மனறியல் சோ தொழில் காய் அல்ல சங்கராசி மரதி தமிழமும் ஆறு தொழில் மாதிரியா ஓதல் ஓதுவித்தல் கேட்டல் கேட்பித்தல் ஈதல் ஏற்றல் இல்லை சோயா கரண்மனா வேதின் காய் காய்கறணும் சிக்கடன் சிக்குலன் தேன் கள்ளன் சங்கன் சங்கடி ஐக்கன் இல்லை ஊறாக்கிறத காமன் ஊரகடை இதில் பவன் கரே காமனும் வேதவியா வேதவிற்பன்னர்னு இருக்கிற காமன் மல்லி உன்னப்புள்ளையி மெனத்தேவ இல்லை திருக்குறளும் சங்கரியா அம்மிய ஆண்டாள் கீதம் சீரானும் வாங்க குடம் நிறைக்கும் வள்ளல் பெரும் பசுக்கள் மெனை கால காயின் போர் மொண்ணு போர்க்கன் தெருந்தெறிய மாதிரி தூதே திசை மாதிரி சேவ முட்டை சொக்கட்காம் கீஷ்ட குச்சி தன பாயம்புடத்தவழி எல்லாம் மென ராசு ஆண்டாள் மெனை சோ அமை உண்டு காமியோ இல்லை மென்கான் கீத் கௌத்த அம்மீ கள்ளத்தம் சரியா திரு ராஜா சொக்கட் நீ தோக்கோட் சீலராணிம்னா எல்லா பனத்தி சிறையா லிக்கத்திறதி சக்கீதம் லிக்கத்தரதி ராயா தேவத்துல வேதம் கள்ள தரதி சிக்கடத்தனோ சிக்கத்தனோ மனத்தம் மல்லி காய்க்கிறனோ தங்க அஸ்கிதங்கத்தில் காமன் கூற ஹிபிரூடை காமன சந்தோஷ் ரஹான் கொப்போ இல்லை ராஜா தங்க சொக்கட் சீல் நாச்சியதே மெரி எல்லோரு சங்காரியா பாலத்தை பூ பாலின் பால் நாச்சிய பால்னா மெனதி ಅಥವಾ ಗೋಪಾಲ ನಾಯಕಿ ಗೀತ ಮನೆ ಪಾಲಿ ಮುಗೋ ಕೇರಿ ಮನೆ ಕಿಷ್ಟು ಜೋಳ ಪಾಯಂಬ ಗೋಪಾಲ ನಾಯಕಿ ಸಾಮಿಯಾರ್ ತವಳು ಪಾಲಿ ಮನ ಸೀಲ ಮುಗೋ ತೂಸ್ ಅಸ್ಕಿ ಕಬಡತ್ತನ ಮೆನಿ ದೇವಜೋಳ ಸರಂಡರ್ಲರ ಕಾಯ್ ತಲೆಮಾರಿ ರಾಜನ ಕಿರಣ್ ತಾಜಾಕಾಂ ತ ಕರೆ ಅಲ್ಲ ಪೂರೈಸ ಹೋಯಿ గాయదేనా దూధ్ సర్క ఖాముని ఖవనం అబ్బున దా నాన్న పిల్లారి ఖవనం దూద్ అమ్మ హోరే ఖవనం కాయ కాయసా ఎక్కువ ఉన్నప్పుడు చదువుకున్నప్పుడు అని సంగార్య అమ్మడా తిరుగులసి అక గో ఫలున్ కుంగై ఈసో కార్యకరీన్ వేద విసుర్హోన్ భూపాలిన్ పాలజియత్